அப்படியே அப்படியே புடி ஒரு 7-8 நிமிஷத்துக்கு வீடியோ போட்டலாம். அர்த்தம் பாப்பா
பாப்பா
எல்லாத்துக்கும் ஸ்வீட்டு கொடுங்க.
உங்களுக்கு அது போட்டுக்கிட்டு தானே இருக்கா.
ஏய் இதெல்லாம் ஸ்வீட்டு கொடு. இது
அதே இதே சொன்னா சொல்லிட்டுதான்
நான் தான் சொன்னேன் உன் மூக்கை பார்த்து உயிரோடு தாங்குது அப்படின்னு. மரியாதை கொடுப்பல இனிமேல்.
நாக்கு தொங்கிக்கிச்சு.
உன் பேர் என்ன பேர் வைக்கிறீங்க? என்ன பிள்ளைய பற்றவங்களுக்கு தான் தெரியும். சொல்லுங்கள்.
ஷீலா.
ஷீலாவா? ஷீலா மாலா, அதெல்லாம் ஒரு பேரா?
ஷீலா மாலா.
ஷீலா மாலா கோலாறு.
சம்யுக்தா. சம்யுக்தா. அப்போ சம்யுக்தா சிண்ட்ரலா.
சிண்ட்ரலா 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 என்று உன்னை அன்புடன் அழைக்கப்படுவீர்கள் இனிமேல். லட்சுமி முக்கு அதுக்கு அதே சேர்த்துனுப்பா.
இது தலை வந்தால் தானே இழுக்க முடியும்.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
தலை வரணும். இரு இரு இரு, ஒன்றும் பண்ணாது. தலை வந்துச்சுன்னா தான் இழுக்க முடியாது. எப்படி இழுத்துருவ?
ம் இரியா.
தலை வராத.
இரு இரு இரு,
தலை தலை சமைச்சி.
யாரோ வரணும்.
ம்
போய் இது பண்ணு.
இந்த புடி, இதை புடி.
இரு இரு இரு.
துணி என்ன
அது முக்கனா மட்டும்தான்
தலை தலை வந்தால் தானே இழுக்க முடியும்.
போடணுமா இல்லை அப்படியே அதே தள்ளுமா?
வருது. ஏய் இந்த பாரு இது.
என்ன அப்படி வரும்?
வாடா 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 வாடா.
ஏ அரவிந்தி, அந்த இது வரல.
ம்
அழகா கொஞ்சம் கூட அசையில நீ இழக்கிறது.
அப்படியா?
ஆமாம்,
மொசல் பற்றி வேண்டுங்க. வாசாமி.
மூச்சு வருதா?
ம் ம் தெரியுதா?
ம்
ஆமாம்.
இந்த பண்ணி போடு. இல்லைப்பா இல்லைப்பா, மேலே கை வச்சுருப்பா, வந்துடும். வருது வருது வருது. வாப்பா பா பா,
வந்துச்சு வந்துச்சு.
இருப்பா இருப்பா.
தலை வந்தால் தான் இழுக்க முடியும். நாக்கு இழுக்க முடியும்.
வந்துட்டாமா வந்துட்டாமா. ஏ நாக்கு வெளியே வந்துச்சு.
ம்
வந்துச்சு வந்துச்சு.
மூச்சு கிட்டனப்பா.
அவ்வளோ தம்பி.
பாப்பா இருப்பா.
சாம்ஜிக்கு இப்படி நேரம் இல்லை.
ஆ புரியல. வாடா வாடா வாடா
தலை
தலக்கா எப்படி?
வாடா அம்மா வாடா.
ஐயோ
ஏன் நாக்கு அப்படி சொல்லுது?
இரு இரு.
இல்லை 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 இல்லை.
ஆச்சு இரு.
ஏய் நேரம் அப்படி சொல்லு.
வாசாமி வாசாமி
சீன் போடுறது.
வாசாமி.
என்ன கண்குட்டி?
வா ஏ கண்ணு கண்ணு ஏய் சிந்தாமணி
தொடி தொடி யாரோ ஒன்றா வருது.
தாத்தா ஃபர்ஸ்ட் என்ன கண்குட்டின்னு பாரு.
ஏ அப்படியே வந்துச்சு அந்த இதுவும்.
யாரு ஒன்றா வருது?
நான் மாட்டி விடு, மாட்டி விடுப்பா. இல்லை இன்னொரு கண்ணுக்குதா?
ரெண்டு கண்ணெல்லாம் போடாது சாமி நம்ம பண்ணலாம்.
ரெண்டு கண்ணு போடுது.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, இரு இரு இரு.
என்ன சொல்றது?
ஏ நிவேதா,
டக்குன்னு பாரு.
அக்கா
ஏ ஒடியா,
how to see. ஏய் அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ஏ எழுதுடா.
ஃபர்ஸ்ட் என்ன கண்குட்டி பாரு.
என்ன கண்ணுன்னு பாரு அவையா தெரியலையே.
ஏ நான் கால் தூக்கி தான் பார்க்கணும்.
ஓகே
நீ பொட்டியா என்னன்னு பாரு.
பொட்டை பொட்டை பொட்டை. ஏ சக்சஸ்.
ஏ
நாங்களாம் பேசுங்க.
யாரா நம்மளுக்கு பொண்ணுதான், நம்மளுக்கு பொண்ணுதான்.
அது மூஞ்சி நல்லா தொட்டு விடு.
ஏய்
பாரு நல்லா
சாம்ஜி போதுமா?
எங்க அப்பா நல்லா பார்த்து
பொட்டியா? இங்க பாரு, பொட்டத்தான்
ஆமா.
அது மூஞ்சி நல்லா தொட்டு விடு.
வேற
பொட்டை தானே?
சாம்ஜி போதுமா?
பொட்டை.
ஏய் ஏய் நீ அத தூக்கி சம்ஜி நம்ம போயிட்டோம்.
பாருடா, அது பொட்டை.
இதான் நகுடா பாரு பாபு.
அதானே அங்க பாரு.
அது மாடு பாரு, புள்ள போய் ஏய் மாடு முடிக்கணும்.
பாப்பா
அந்த புள்ள
ஏ மடிக்குது மடிக்குது.
கையில தூக்கு.
அது மாதிரி மடிய
பொட்டுக்கண்ணு தாண்டா.
ஆ பொட்டகண்ணி
ஏய் சக்சஸ்.
நீ பையன் பையன் நான் தான் சொன்னேன்ல பொண்ணு.
இந்த மாதிரி பொட்டக்கண்ணே தான் போடுது, அதுதான் கெடாயே.
பொண்ணு எங்க மூஞ்ச காட்ட. ஏய் பொட்டை
இவதான் பையன் பையன்னா, இவ பையன் தான் சொன்னான்.
செல்லக்குட்டி.
நான் தான் பொட்டடி பொட்டக்கண்ணு பொட்டக்கண்ணு தான்
சரி சரி சரி,
நான் சொன்னதுதான் பாத்துக்கோ.
போடுது.
பாத்துக்க அண்ணனையும் மாமனையும்
அதுதான் கிடா கண்ணு சொன்னேன்.
ஏய்
காடு வரும்போது எனக்கு சந்தேகம், கிடா கண்ணு போட்டுக்கணும்.
சாம்ஜி என்ன பண்ற?
அப்படியே எடுத்துனே கை வச்சு வச்சு என்ன பண்றது என்ன பண்றதுன்ற.
மண்ணாரி
ஆன் பண்ணியா ஃபர்ஸ்ட்?
மண்ணு மண்ணுல விழுந்து போச்சு.
நல்லா தொடச்சு விடு. தண்ணி வச்சு தொடக்கிறியா இல்லை? ஏ இவனுக்கு ஒரு கொண்டாட்டமா நானும் தெரியலையே.
சாம்ஜி ஆன்ல தான் இருக்குது.
ஆனில் தான் ஓடிட்டு தான் இருக்குது. ஹேய் ஆ ஓடிட்டு தான் இருக்குது.
ஒரு நிமிஷம் பயந்துட்டேன்.
கரிய மாதிரியே போட்டிருக்கு, கரிய மாதிரியே.
அப்படியே அப்படியே புடி. ஒரு 7-8 நிமிஷத்துக்கு ஒரு வீடியோ போட்டலாம். அர்த்தம் பாப்பா
பாப்பா
எல்லாத்துக்கும் ஸ்வீட்டு கொடுங்க.
உங்களுக்கேடா.
அது போட்டுக்கிட்டு தானே இருக்கா.
ஏய் இதெல்லாம் ஸ்வீட்டு கொடு. இது
அதான் இதே சொன்னா சொல்லிட்டுதான்.
சரி நான் தான் சொன்னேன் உன் மூக்கை பார்த்து உயிரோடு தாங்குது அப்படின்னு. மரியாதை கொடுப்பல இனிமேல்.
நாக்கு தொங்கிக்கிச்சு.
உன் பேர் என்ன பேர் வைக்கிறீங்க? என்ன பிள்ளைய பற்றவங்களுக்கு தான் தெரியும். சொல்லுங்கள்.
ஷீலா.
ஷீலாவா? ஷீலா மாலா அதெல்லாம் ஒரு பேரா?
ஷீலா மாலா.
ஆ ஷீலா மாலா கோலாறு.
இந்த கணுக்குட்டி தூக்கி பிறக்கா போடுறலாம்டா.
சம்யுக்தா. சம்யுக்தா. அப்போ சம்யுக்தா சிண்ட்ரலா.
சிண்ட்ரலா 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 என்று உன்னை அன்புடன் அழைக்கப்படுவீர்கள் இனிமேல்.
பிறக்கா போடுறலாம் கணுக்குட்டி.
எங்கே போடணும்? அது பை போட அடியில அதெல்லாம் தேவையில்லையா? அதுக்கு பையெல்லாம் போட தேவையில்லையா? ஆட்டுக்குட்டி வேணா இழுத்துனுங்க சாமி நான். ஏன் மொசரு
ம் ஆயா பால் கறக்கலாம்.
பெரிய கணுக்குட்டி
எப்படி இப்பயே கறப்பீங்களா?
இல்லை, இது போட்டால் தான் கறக்கணும். இருந்தாலும் எங்கள் பாட்டி மட்டும் எப்படி கறக்கும்? நான் ஸ்கூலுக்கு போயிட்டேனா?
ஓகேவா உனக்கு?
நவுத்தி விட்டுரு. கணுக்குட்டி நவுத்தி நவுத்தி மண்ணு
எங்கே நோத்தி வைக்கிறது? வா பெரியம்மா, ஒரு கைப்பிடி. எனக்கு தெரியாது, வா.
சாம்ஜி, நீ இழுக்கிறத நான் போட்டு வீடியோ விடுது.
தூட்டு அப்படியே இல்லை. எங்கே வைக்கிறது?
இப்படிக்க நகர்த்தி போடலாம் அப்படிங்க.
ஐ ஒன்று போட பேசினே இருக்கிற வசனம்.
ஆ ஆ ஏன் அது பிடுங்கி விடணும் காலு, அந்த காலை.
எது காலை பிடிங்க? பிடிங்கி விடணுமா?
ஆமாம் ஆயா, அந்த காலை பிடுங்கி விடணும் தானே. மதுவும் பொட்டதான் சொன்னான்.
எனக்கு மட்டும் பயம் பயன்றா, மாட்டுக்கு போட்டு போட்டோன்றா.
போட்டா
ம்
சாணி
சரி வா, பிடி வா.
மண்ணில் விழுந்து போச்சு.
வாடா அழகு, வாடா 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 வாடா.
ஏறு
இல்லடா. ஆ கூட்டு போகிறேங்க பாரினுக்கு உன் மகளை. ஓ பெரியம்மா வலிக்குது, எனக்கு தெரியாது இது. ம் ம் ஏ அவ்வளோதான் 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 அவ்வளோதான். இதை விட அவ்வளோதான் இது பண்ண முடியும்.
வந்து பால்
அப்படியே இரு, அப்படியே சென்ட்ரல்லா.
கால் கிள்ளி விட்டு கிள்ளிலையா?
ஏ இன்னும் கிள்ளல, கிள்ளி விடணுமா?
கில்லுல கில்லியா
கால் ஒன்று கிள்ளி விட்டு.
கிள்ளி விடு பெரியம்மா.
கில்லு ஒன்றும்.
இல்லடா, எனக்கு தெரியாது.
ஏய் உங்கள் அப்பா எனக்கு தெரியாதுன்னா உன்னை சொல்கிறேன், நீ என்ன
இதேவா
ஏன் அது வெள்ளையாக்குறது மட்டும் கிள்ளுமா?
சொல்லுங்க.
இதேவா கில்லுடா நீ. எனக்கு ஞாபகமே இல்லை.
வரும் பாரு, வெள்ளையா
ஏ ரவுண்டு கிள்ளணுமா இல்லை?
ஆ ஆ கில்லு, அதே தான் அதே தான்
கொஞ்சமாக தான் வரும்.
ஏ இதை இந்த மாதிரி கிள்ளிட்டேன்
கில்லு. ஆ அதே தான், அதே தான் கில்லு.
ஆ அதுதான் கிள்ளி எடு,
ஃபுல்லாக எடுக்கணுமா?
கிள்ளி எடுத்துரு. அது அப்புறம் ஒழுங்கா நடக்காது, நல்லா வந்துடும்.
ஏ சத சதியாக வருது,
கிள்ளி எடு, கருப்பு மட்டும் இருக்கும்.
எல்லாமே எடுக்கணுமான்னு கேட்டேன்.
எல்லாமே தான் எடு. கிள்ளி எவ்வளோ வருதோ அவ்வளோ எடு. வலிக்குது அது கண்குட்டிக்கு.
ஏ வலிக்குது வலிக்குது.
அப்படின்னா விட்டுரு, அவ்வளோதான். அது கொஞ்சம் தான் கிள்ளணும், அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஆ அவ்வளோதான். ஆ
அது மட்டும் கிள்ளி எடு, வரது மட்டும் கிள்ளி எடு. பாவம் கண்குட்டி. அப்புறம்
ம் போதுமா?
ம்
விடுமா, அதை நக்கிக்க துண்டு போட்டு எடுத்து துடைக்கிறீங்க.
இல்லை மண்ணு ஆகி போச்சு,
எல்லாம் நக்கிக்குது விடுமா.
மண்ணு ஆகி போச்சு.
மண்ணு கிண்ணு எல்லாம் சேர்த்து நக்குது. பின்னாடி இருக்கிற கால் முன்னாடி இருக்கிற கால் எல்லாமே கிள்ளி விடு. சாப்பிட்டியா அதுக்குள்ள?
ஏய்
ஏய்
ஏய் நாலு சாப்பிட்டேடா.
ஒன்று தான் சாப்பிட்டேன், டைம் ஆச்சு.
யாரா அந்த புள்ள? உங்க அப்பா டாபரு.
அது அப்படிதான் பெலனை விடுமா. அந்த கால் கிள்ளிட்டே ஒன்று தான் கிள்ளனே.
ரெண்டு கிள்ளிடுச்சுக்கா.
பண்ணிட்டேன்.
ரவுண்ட் கொனைய முட்டும்.
சும்மா கொஞ்சமாக வரும், போட்டு நிறைய எண்ணெய் விட்டுறாத. ஏ என்ன வேலை உனக்கு?
அவனுக்கு ஒரு குஷி. ஏய் புதிய வர வந்துட்டாங்க.
அதுலையும் கிள்ளிட்டியா?
வணக்கண்ணா மாமா. சரிங்கடா.
அந்த கொனையும் கிள்ளுவாங்களாமா?
எதற்கு நம்ம அன்பாலம்
இதுவா
ஆ
அதுக்கு இல்லைம்மா.
இதுவா இதெல்லாம் இல்லை. இது கிள்ளிட்டியா? இது கிள்ளிடு.
அந்த கால் கிள்ளு போ.
எது ரெண்டுமே பண்ணிட்டேன், ரெண்டுமே பண்ணிட்டேன்.
இந்த இது
பின்னாடி இருக்கிற ரெண்டு காலும் கிள்ளி கிள்ளி பளிச்சுன்னு ஏறு, இல்லைன்னா அப்புறம் ஒரு மாதிரி நடக்கும்.
ஏ அதுவும் இல்லையா?
இது ரொம்ப கிள்ளி கொடுக்குறது.
ஏ ரத்தம்
இது ரொம்ப கிள்ளி கொடுக்குறது.
சும்மா கொஞ்சமாக வரும், அது மட்டும் கிள்ளு.
என்ன நக்கறா பாரு.
பால் உடியா?
எங்க பால் ஓட்டுறது?
ஏ அது ஃபஸ்ட்டு எழுந்து நக்குன்னு பளிச்சுன்னு அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து அதே போய் குடிக்கும்.
இவன் ஒரு பக்கம் பால் குடியா.
கால் கிளம்பிக்கும். அங்கே போய் கழு, அங்கே போய் கழு.
இது புஷி. ம்.
சாம்ஜி 9 நிமிஷம் ஆயிடுச்சு. 9 நிமிஷம் ஆயிடுச்சு.
ஆஃப் பண்ணிடு, ஆஃப் பண்ணிடு.
எப்படி ஆஃப் பண்றது?
நடுவில் சவுண்ட் பண்ண.